ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேலைலாம் பார்க்குற சரி, வேலை பார்த்தாலும் உங்கள் சிந்தனை எங்கேயோ போயிட்டுருக்குது. நிறைய நேரங்கள் இப்படி சிந்திச்சு சிந்திச்சே நம்முடைய வாழ்க்கையில் சமையலில் மிஸ்டேக் ஆயிடுது. இல்லை நம்ம எங்கேயோ புறப்பட்டு போகிறோம், எதையோ ஒன்று வச்சு மறந்துட்டு போயிருந்தோம். இல்லை தேவையில்லாத பிரச்சனை காலையிலே நம்ம வீட்டில் வந்துடுது. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு கொஞ்சம் நம்ம அனுதினமே சிந்திச்சு பார்க்கணும். இப்போ இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்டுட்டு இருந்தாலும் உங்கள் மைண்டு சில நேரம் வேறு எங்கேயோ போயிட்டுருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா, என்றைக்கோ நடந்ததை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது. எப்போமோ நடந்தது, எப்போமோ யாரோ சொன்னது, எப்போமோ நம்ம கீழே விழுந்தது, எப்போமோ நம்ம தடுமாறியது, இல்லை எப்போவோ நம்ம பின்வாங்கி போனோம். இந்த பிசாசு பக்கத்தில் இருந்துட்டு அதை சொல்லிக்கிட்டே இருப்பான் மனசுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு. என்றைக்கும் ஏற்பட்டதான மனதின் காயங்கள், எப்பொழுதோ ஏற்பட்டதான தோல்விகள், இப்படியே நீங்கள் நினச்சி நினச்சி உங்கள் வாழ்க்கையை பின்னானதை நினச்சே நீங்கள் கெட்டு போகக்கூடாது. நம்ம நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம சமாதானத்தை சந்தோஷத்தை இழப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா, பின்னானவைகளை தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். பின்னானவன்னா நம்ம கடந்து வந்ததை கடந்து வந்ததை நினச்சி கடந்து வந்ததை நினச்சி அல்லது தேவன் நம்ம நடத்தி வந்து நினச்சி துதிக்கலாம். ஆனால் நெகட்டிவான காரியங்களை நினச்சி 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 நம்ம வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்களை இழந்திருக்கிறோம். இப்போ கூட நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் சிந்தனை வேறு, ஆட்டோமேட்டிக்காக எல்லா வேலையும் நடக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்கள் சிந்தனை எங்கேயோ இருக்கிறதுனால சில நன்மைகளை நம்ம வந்து இழந்திருக்கிறோம். அதனால் கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஏன் அப்படின்னா வேதத்தில் நமக்கு ஆண்டவர் நிறைய எழுதி கொடுத்துருக்காரு. அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டு வேதத்தில் இருக்கிறது. பவுல் பாருங்களாம், தன்னுடைய நிருபத்தில் எழுதும்போது மிக தெளிவாக எழுதினார். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நான் வாசிக்க கேட்போம்.
சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி.
பாருங்க, பவுல் என்ன சொல்றார் பார்த்தீங்களா? பின்னானவைகளை நான் மறந்துட்டேன், முன்னானவைகளை அப்படின்னா முன்னா லக்கை நோக்கி தொடருகிறேன் அப்படின்னா என் பார்வை எங்கே போகலைன்னா பின்னாடி போகல. அதனால தான் அவன் அவன் முடிக்கும் போது முடித்தான், நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன்.
இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தான். வாசிக்க கேட்போம்.
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன்.
ஆ பார்த்தீங்களா, முடித்தேன் அப்படிங்கிறான். இப்போ நீங்கள் முடிக்காமலே இருக்கிறீங்க. காரணம் என்ன? பின்னானது, விழுந்து போனது, ஆமாம் அன்னைக்கு யாரோ பேசுறது, நீங்கள் அதெல்லாம் விட்டுருங்க. பேசுகிற எனக்கும் அதுதான் செய்தி, கேட்கிற உங்களுக்கும் அதுதான் செய்தி. நடந்ததே மறந்துட்டு இனிமேல் நடக்கிறது, ஆண்டவர் நம்ம நடத்துகிறது. பவுல் யார்? பெரிய கொலகாரன், அப்படி தானே? ஆமாம், போய் சபைகள் தோறும் வீடுகள் தோறும் ஆணுன்னு பார்க்காம பெண்ணுன்னு பார்க்காம அடித்து இழுத்து கொண்டு போட்டவன். இப்போ அதையே அவன் நினச்சிக்கிட்டு தான், நான் இப்படி பண்ணிட்டேனே, இப்படி பண்ணிட்டேனே, இப்படி பண்ணிட்டேனே, இது பிசாசு நினைவுபடுத்தாமல் இருந்திருக்கப்பானா இது அவன் படுத்துவான். ஆனால் இவன் அதெல்லாம் உதறி தள்ளிட்டு பின்னாலே போய் சாத்தானேன்ட்டு அவன் லக்கை நோக்கி தொடர்ந்தான், ஓட்டத்தை முடித்தான். நீங்களும் ஊழியமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எந்த வேலையாக இருந்தாலும் சரி, JESUS நமக்கு சொல்லுகிற பாடம் தான். பின்னான வேலை மறந்துடுங்க. முன்னாடி JESUS நமக்காய் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நோக்கி, லக்கை நோக்கி, மேன்மையை நோக்கி ஓடுவோம். நிச்சயமாக வெற்றி. God bless you.